தமிழரசு கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற முக்கிய சந்திப்பு. அஞ்சல் ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் இன்றும் தொடர்கின்றது. கொழும்பில் பலத்த காற்றுடன் கடும் மழை, மக்களின் இயல்பு நிலை பாதிப்பு. புதிய பயங்கரவாத தடை சட்டம் அடக்குமுறைகளுக்கு பயன்படுத்தப்பட மாட்டாது, நீதியமைச்சர் உறுதி. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான முக்கிய சந்திப்பு இன்று மாலை 6 மணிக்கு யாழ்ப்பாணத்தில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கில் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோரும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்துள்ள அடையாள வேலைநிறுத்த போராட்டம் இன்றும் தொடர்கின்றது. நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள பணிப்புறக்கணிப்பை குறித்த சங்கம் முன்னெடுத்துள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறையில் ஏற்பட்டுள்ள தாமதத்தினை நிவர்த்தி செய்தல் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் பணிப்புறக்கணிப்பு காரணமாக மக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். கொழும்பில் நேற்று இரவு முதல் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகின்றது. சாலையில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளமையால் சில இடங்களில் வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இன்று காலையும் கொழும்பில் பலத்த காற்றுடன் அடைமழை பெய்து வருகின்றது. இதனால் பொதுமக்களின் இயல்பு நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
புதிய பயங்கரவாத தடுப்பு சட்டம் இனவாதம், மதவாதம் அல்லது வேறு விடயம் ஒன்றை காரணமாக்கிக் கொண்டு அடக்குமுறைக்கு பயன்படுத்துவதற்கு தயாரிப்பதில்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து புதிய சட்டம் ஒன்றை வரைவதற்கு ஏற்புடையதாக பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்வதன் கீழ் பல்வேறு அமைப்புகள் மற்றும் 240 பேர் இணைந்து தயாரித்து கைசாத்துள்ள யோசனைகள் அடங்கிய பிரேரணை ஒன்று அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் நேற்று நீதியமைச்சில் வைத்து கையளிக்கப்பட்டது. இதன்போது அங்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். இனவாதம், மதவாதம் அல்லது வேறு விடயம் ஒன்றை காரணமாக்கிக் கொண்டு அடக்குமுறைக்கு பயன்படுத்துவதற்கு எந்த சட்டத்தை தயாரிப்பதில்லை. உலகளாவிய பயங்கரவாத சவால்களுக்கு முகம் கொடுப்பதற்கு இவ்வாறான சட்டம் ஒன்று தேவையாகும் என்று தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில ஆகியோரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யுமாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் கோரப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத்திடமிருந்து 323 கொள்கலன்கள் சோதனையின்றி விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாகவே இவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யுமாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு ஒன்றை சட்டத்தரணி நளின் சம்பத்குமார நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்தார். கடந்த ஜனவரி மாதம் 18ஆம் திகதி குறித்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டில் குற்ற செயல்கள் அதிகரித்திருப்பதாகவும் அவற்றில் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் இருந்ததாகவும் தயாசிறி ஜெயசேகர மற்றும் உதயன் கம்மன்பில ஆகியோர் கூறியிருப்பதாக சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அவர்களிடம் நம்பகரமான விவரங்கள் இருக்குமாக இருந்தால் அவை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டும் என சட்டத்தரணி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவின் தெலுங்கானாவில் நடைபெற்று வரும் 72வது உலக அழகி போட்டியின் போது மிஸ் வேர்ல்ட் மல்டிமீடியா சேலஞ்ச் என்ற சவாலில் ஆசியாவிலிருந்து இரண்டாவது வெற்றியாளராக இலங்கை அழகி அனுதி குணசேகர தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அனுதியின் சிறப்பான ஆற்றல் மிக்க வெளிப்பாடு மல்டிமீடியா சேலஞ்ச் பிரிவில் உலகளாவிய இறுதிப் போட்டியில் முதல் 20 போட்டியாளர்களில் ஒருவராக அவரை பதிவு செய்தது. இதன்படி குறித்த மைல்கல்லை எட்டிய முதல் இலங்கையர் இவராகும் என்று அவரது ஊடகக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சாதனையின் மூலம் 108 பங்கேற்பாளர்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மல்டிமீடியா சவாலின் முதல் 8 உலகளாவிய வெற்றியாளர்களில் மதிப்புமிக்க இடத்தை அனுதி குணசேகர பெற்றுள்ளார். இதேவேளை இறுதிப் போட்டி நாளை நடைபெறும் போது புதிய உலக அழகி முடிசூடப்பட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த பரஸ்பர வரி கட்டண உத்தரவுகளை தற்காலிகமாக மீண்டும் அமல்படுத்த அமெரிக்க கூட்டாட்சி மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியதாக வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதன்படி இந்த அவசர அதிகார சட்டத்தின் கீழ் பரஸ்பர வரி கட்டணங்களை தொடர்ந்து வசூலிக்க ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு அனுமதி கிடைத்துள்ளது. இந்த கட்டணங்களை நிறுத்துவதற்கான உத்தரவு அமெரிக்க வர்த்தக நீதிமன்றத்தால் நேற்று வெளியிடப்பட்டது. இந்த உத்தரவை வழங்கிய வர்த்தக நீதிமன்றம் அமெரிக்க அரசியலமைப்பு மூலம் காங்கிரசுக்கு மற்ற நாடுகளுடன் வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு பிரத்யேக அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டது. இதன் காரணமாக அமெரிக்க பொருளாதாரத்தை பாதுகாக்க ஜனாதிபதியின் அவசர அதிகாரங்கள் மூலம் அந்த அதிகாரத்தை மீற முடியாது என்று தெரிவிக்கப்பட்டது. வெள்ளை மாளிகையால் செயல்படுத்தப்பட்ட அவசர சட்டத்தின் மூலம் ஜனாதிபதிக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் பரஸ்பர கட்டணங்களை விதிக்க ஒருதலைப்படுத்தப்பட்ட அதிகாரம் வழங்கப்படவில்லை என்று 3 நீதிபதிகள் கொண்ட குழு மேலும் தீர்ப்பளித்தது. எனினும் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த உத்தரவு வெளியிடப்பட்ட சில நிமிடங்களில் அமெரிக்க கூட்டாட்சி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த மேல்முறையீட்டை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.